ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலோட 25th April எபிசோடோட ரிவ்யூவை இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆதி அந்த வீட்டில் கொடுத்த பழைய சாதத்தெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே திண்ணையில் உட்காந்து ரோட்டில் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. அப்போ எதிர்த்தாப்பில் ஒருத்தர் வந்து பீடி பிடிச்சிட்டு இருக்காரு. அவர் உடனே கூப்பிட்றாரு ஆதியை. உடனே ஆதியும் பக்கத்தில் போய் உட்காந்துட்டு அவர்கிட்ட பீடி வாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு. இதை வந்து தனமும் மணியும் பார்க்குறாங்க. உடனே வந்து இவங்களை பார்த்த உடனே அவர் பீடியை போட்டு எழுந்து வந்து பக்கத்தில் நின்றுக்கிறாரு. தனம் உடனே இபி கார்டை கையில் கொடுத்துட்டு, இது வந்து பணம் கட்டணும், 2000 ரூபாய் கட்டணும், நாளைக்கு தான் லாஸ்ட் டேட்டு, இன்னைக்குள்ளே கட்டிடுங்க அப்படின்னு சொல்லி கையில் கொடுக்குறாங்க. பக்கத்துலேயே வந்து மணியும் நின்றுட்டுருக்காரு. அடுத்தது உடனே மரகதம்மா வராங்க. அவங்க உடனே ஒரு பையன் தூக்கிட்டு வந்து, இதான் மாச சாமான் லிஸ்ட்டு, ஒரு 5000 ரூபாய் கிட்ட ஆகும் தம்பி, இதையும் வாங்கிட்டு வந்துருங்க, வீட்டில் பாதி சாமான் தீந்துடுச்சு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி லிஸ்ட்டை கொடுத்துட்டு போகிறாங்க. உடனே மரகதம்மா சொல்கிறாங்க, தமிழ் நீ வந்து உன் ஃப்ரெண்டுக்கிட்ட ஏதாவது வேணா கேளு, ஃப்ரெண்டு வெளியில் போகிறாரு, ஏதாவது சாக்லேட்டு பொம்மை ஏதாவது வேணா கேளு, அப்புறம் பாரதி நீ கூட புடவை இல்லைன்னு சொன்னியே, ஒரு புடவை கூட வாங்கிட்டு வர சொல்லு ஆதியே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இவங்கெல்லாம் சாமான்லாம் கொடுக்குறாங்க, ஆனால் காசு யாருமே கொடுக்கல. இதெல்லாம் வந்து ரத்னம் சார் அப்படியே உள்ளேருந்து பார்க்குறாரு, ஆனால் எதுவுமே சொல்லலை, அப்படியே பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிடுறாரு. மணி வந்து தனத்துக்கிட்ட ஞாபகப்படுத்துறாரு, நீ வந்து மாமாவோட மருந்து சீட்டு வாங்கணும்னு சொன்னியே, அதையும் கூட ஆதிக்கிட்ட அப்படிங்கிறாரு. உடனே தனம் போய் மருந்து சீட்டையும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இதில் மூணுத்தையும் கையில் வச்சுக்கிட்டு இப்படி ஆதி பார்த்துட்டு இருக்காரு. உடனே மணி சொல்கிறாரு, இப்படி தான் மிடில் கிளாஸ் வாழ்க்கை, நினச்ச உடனே நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, நிறைய சாமான் வாங்கணும்னு நினைப்போம், ஒன்று முக்கியமானதை விட்டுருவோம், திருப்பி ஓடி போய் நம்ம தான் வாங்கணும். இங்கே வந்து டெபிட் கார்டு கிரெடிட் கார்டு அதெல்லாம் யூஸ் பண்ண முடியாது, காசை கொடுத்து தான் எல்லாத்தையுமே பண்ணணும், கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கணும். மிடில் கிளாஸ் வாழ்க்கைன்னா சும்மா ஏதோ பழைய சோத்தை சாப்பிட்டுட்டு வாசல் இருக்கிறனோட பீடி பிடிச்சிட்டு திண்ணையில் படுத்து தூங்கிட்டு போகிறது மட்டும் வாழ்க்கை இல்லை, இதெல்லாம் சமாளிக்கிறதும் தான் மிடில் கிளாஸோட வாழ்க்கை அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து பாரதி தமிழும் நின்று பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பாரதிக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, தமிழுக்கு பாவம் ரொம்ப கோவமாக வருது. உடனே வந்து சரின்னு எல்லா லிஸ்ட்டையும் வாங்கிட்டு ஒன்றுமே சொல்லாமல் ஆதி அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. அவர் வந்து அங்கே ஏதோ ஒரு சைக்கிள் வச்சுருக்காங்க, அந்த சைக்கிளில் போய் இவர் எல்லாத்தையும் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அவர் உடனே அந்த சைக்கிளை பார்த்து இது எப்படி ஓட்டுறது அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பாரதியும் தமிழும் வராங்க. ஃப்ரெண்டு ஃப்ரெண்ட் அப்படின்னு தமிழ் கூப்பிட்டுட்டே ஓடி வரா. வந்த உடனே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறாங்க. பாரதி வந்து கையில் கொஞ்சம் பணத்தை கொண்டு வந்துட்டு, இந்த பணத்தை உன் ஃப்ரெண்டு கிட்ட கொடுத்து எல்லா சாமானியும் வாங்கிட்டு வர சொல்லு அப்படிங்கிறாரு. ஆனால் வந்து தமிழ் வந்து கொண்டே கொடுக்குறா ஆதிக்கிட்ட. ஆதி வந்து அதை வாங்க மாட்டேங்கிறாரு. என்ன ஃப்ரெண்ட் இது அப்படின்னு கேட்குறாரு. இது வந்து காசு ஃப்ரெண்ட், இதெல்லாம் வாங்குறதுக்கு அப்படின்னா. அதெல்லாம் எனக்கு வேண்டாம், என் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல ஃப்ரெண்ட், நான் சம்பாதிச்சு இதெல்லாம் வாங்கிட்டு வரேன், வீட்டுக்கு தேவையானதெல்லாம் நாளைக்கு கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்து அவர் அந்த சைக்கிளை ஓட்ட ட்ரை பண்ணுறாரு. அவருக்கு சைக்கிள் வேறு ஓட்ட வரல. உடனே தமிழ் கேட்குறா, ஃப்ரெண்ட் உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமா ஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்குறா. அவர் உடனே ஆ தெரியும் ஃப்ரெண்ட், ஆனால் கொஞ்சம் டச் விட்டு போச்சு, அதனால் கொஞ்சம் தெரியல அப்படின்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த சைக்கிளை எடுக்கிறாரு. உடனே பாரதி உள்ளே போய் பைக்கி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே அதை வாங்கிக்க சொல்கிறாங்க. ஆனால் அவர் வந்து சொல்லிடுறாரு, இல்லை ஃப்ரெண்ட் எனக்கு வேண்டாம், நான் வந்து ரொம்ப ஏழை, எனக்கு இதெல்லாம் வந்து கட்டுப்படி ஆகாது, எனக்கு இந்த சைக்கிளே போதும் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே தமிழ் சொல்கிறா, சரி அப்போ குரங்கு பெடல் பண்ணுங்க ஃப்ரெண்ட் அப்படிங்கிறா. அப்படின்னா எப்படி ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்புறம் ஏதோ கஷ்டப்பட்டு அந்த சைக்கிளை எடுத்துக்கிட்டு அப்படியே ரோட்டில் போயிடுறாரு.
அது கஷ்டப்பட்டு போய் எல்லா கடையிலையும் ஏறி ஏறி தனக்கு ஏதாவது வேலை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒருத்தர் நான் வேலை தரேன், 20 மூட்டை அரிசி எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆ சரி செஞ்சிடறேன், அப்போ நீங்கள் எனக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்குறாரு. உடனே வந்து அவர் அதுக்கு ஏன்பா இத்தினூண்டு வேலைக்கு 10,000 ரூபாய் கேட்குற அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே இவர் சொல்கிறாரு, இல்லை இல்லை சார், இன்றைக்கி மட்டும் 10,000 ரூபா கொடுத்துருங்க, நான் மாதம் முழுக்க வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டு அந்த கடைக்காரர் வந்து அதெல்லாம் முடியாதுப்பா, நீ பாட்டு காசை வாங்கிட்டு ஓடி போயிட்டேன்னா நான் என்ன பண்ணுறது, அதெல்லாம் கொடுக்க முடியாது, போப்பா போப்பான்னு சொல்லி அமுச்சு விட்டுறாரு. இவர் இப்படி கடை கடையாக ஏறி வேலை கேட்கறது வந்து ஒருத்தர் நின்று பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பார்த்துக்கிட்டே இருந்தவர் வந்து ஆதி அப்ரோச் பண்ணி பேசுகிறாரு. தம்பி நீ என்ன காலையிலேருந்து வேலை கேட்டுக்கிட்டே இருக்க, எதுவுமே கிடைக்கலையா அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஆதி வந்து ஆமாம் சார், எல்லா இடத்துலையும் கேட்டுட்டே எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சரிப்பா உனக்கு என்ன 10,000 ரூபாய் வேணும், அதே மாதிரி இன்னைக்குள்ளவே வேணும், வேலையும் வேணும் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவர் ஆதி உடனே ஆமாம் சார் ஆமாம் அப்படிங்கிறாரு. சரி நான் உனக்கு 10,000 ரூபாய் தரேன், வேலையும் தரேன், வரியா என் கூட அப்படின்னு கூப்பிட்றாரு. ஆதியால் நம்பவே முடியல. சார் நிஜமாவா சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் நிஜமாக தான் சொல்கிறேன், ஏன் உன்னால் நம்ப முடியலையானா? இல்லை சார், எல்லாரும் வந்து 500 ரூபாய்க்கு மேலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நீங்கள் 10,000 ரூபாய் தரேன்னு சொல்கிறீங்களே அதான் சார் அப்படின்னு இழுக்கிறாரு. உடனே அந்த வந்தவர் சொல்கிறாரு, அது ஒன்றும் இல்லைப்பா, நான் ஒரு செங்கல் சூளை வச்சுருக்கேன், அதில் வந்து என்கிட்ட ஒரு ஆர்டர் இருக்குது, அந்த ஆர்டரை முடிச்சு கொடுக்க ஆட்களை போட்டிருக்கேன், ஆனால் அவங்க எல்லாம் திடீர்னு வந்து சம்பள உயர்வு கேட்குறாங்க, ஸோ அவங்க எல்லாரும் செய்ய வேண்டிய வேலையை நீ செஞ்சு கொடுக்கணும், ஒரு 10,000 கல் வந்து நான் நாளைக்குள்ளே டெலிவர் பண்ணணும், நீ அதை மட்டும் பண்ணி கொடுத்துட்டேன்னா நான் உனக்கு 10,000 ரூபாய் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆ சரி சார், ஓகே சார், நான் வந்து பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செங்கல் சூளை வச்சிருக்கிறவரோட ஆதி கிளம்பி போகிறாரு. இதுக்கு நடுவில் வந்து மணியும் துரையும் மீட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ உடனே மணி வந்து கேட்குறாரு, என்ன மாப்பிள்ளை எப்படி இருக்க, கை வலியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே துரை சொல்கிறாரு, ஆ நல்லா இருக்கேன் மாமா, அது என்ன எங்கள் அப்பாவுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா, இப்போ எதுக்கு ஆதியை கொண்டு வந்து நடு வீட்டில் உட்காத்தி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே மணி சொல்கிறாரு, அதெல்லாம் விடுப்பா, அவன் எல்லாம் ஓடியே போயிடுவான், அவனுக்கு நாங்கள் இன்னைக்கு கொடுத்துருக்கிற வேலையெல்லாம் அவன் என்னத்தை சம்பாதிச்சு எல்லாத்தையும் வாங்கிட்டு வர முடியும், அதெல்லாம் ஆதி இன்னியோட வீட்டை விட்டு போயிடுவான், நீ அவனை பற்றி கவலையே படாத அப்படிங்கிறாங்க. அப்படி அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போதே ஆதி அந்த பக்கமாக சைக்கிளை தள்ளிட்டு வந்தவுடனே துரை சொல்கிறாரு, இது ஆதி தானே மாமா அப்படிங்கிறாரு. ஆமாம் ஆமாம் ஆதி தான், இவன் இப்போ போகிற வேகத்தை பார்த்தா ஏதாவது ஒரு வேலையை பிடிச்சி சந்தில் போய் காசை வாங்கிடுவான் போல இருக்கே மாமா அப்படிங்கிறாரு. அதெல்லாம் நடக்கவே நடக்காது மாப்பிள்ள, நீ ஒன்றும் கவலைப்படாத, பேசாமல் இரு, அவன் என்னதான் பண்ணுறான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ இவர் செங்கல் சூளையை நோக்கி வந்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து தமிழ் கால் பண்ணுவா. அதுக்கு நடுவில் பாரதி வீட்டுக்கு வந்து லதா வருவாங்க. லதா வந்துட்டு, என்ன பாரதி இப்படி பண்ணுற நீனு, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, ஆதியோட அருமை வந்து இங்கே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியல, உனக்குமா தெரியல, உன்னை விரும்பின பாவத்தை தவிர அவர் வேற என்ன பண்ணியிருக்காரு இது வரைக்கும், எவ்வளோ நல்ல மனுஷன், அவரை போட்டு ஏன் இப்படி எல்லாரும் கஷ்டப்படுத்துறீங்க, இந்த வீட்டில் இருக்கிற எரும மாடுகளுக்கு தான் புரியல, உனக்குமா புரியல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்க பாரதியை. பாரதி உடனே அழறாங்க. உடனே அவங்க வந்து கஷ்டமாயிட்டு சரி உடனே தமிழை கூப்பிட்டு ஃபோன் பண்ணி கேளு, உன் ஃப்ரெண்டு எங்கே இருக்காரு கேளு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே தமிழ் கால் பண்ணுறா.
அப்போ வந்து ஆதி வந்து அந்த செங்கல் சூழற்காரரோட நடந்து போயிட்டுருக்காரு. அவர் உடனே கால் எடுத்துகிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறாரு. உடனே தமிழ் கேட்குறா, எங்கே ஃப்ரெண்ட் இருக்கீங்க அப்படின்னு கேட்குறா. உடனே ஆதி சொல்கிறாரு, நான் வந்து ஒரு வேலை கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட், 10,000 ரூபாய் நாளைக்குள்ளே எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஆடிட்டிங் ஒர்க்கு தான் ஃப்ரெண்ட். நான் ஏசி ரூமில் உட்காந்து வேலை செய்கிறேன். இங்கே வந்து காஃபி, டீ, சாப்பாடு எல்லாமே எனக்கு கிடச்சிரும் ஃப்ரெண்ட். ஆனால் கொஞ்சம் வேலை மட்டும் ஜாஸ்தியாக இருக்குது ஃப்ரெண்ட். நான் வேலையை முடிச்சுட்டு உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அங்கே செங்கல் சூளைக்கு போனோடனே அங்கே எல்லாரும் வந்து உனக்கு என்ன செங்கல் சூளையை பற்றி தெரியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆதி உடனே ஒரு செங்கலை எப்படி பண்ணணுங்கிற என்டையர் ப்ராசஸையும் அப்படியே சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. எல்லாரும் ரொம்ப அப்படியே ஆச்சரியமாயிடுறாங்க. அந்த செங்கல் சூளைக்காக கூட்டிகிட்டு வந்தவருக்கும் ஒரே ஆச்சரியமாக இருக்குது. ஸோ மற்றவங்கெல்லாம் வேலைக்கு இருந்தவங்க எல்லாரும் அங்கே விட்டு போயிடுறாங்க. ஸோ இப்போ ஆதி மட்டும் தனியாக நின்று அந்த 10,000 செங்கலையும் செய்ய போகிறாரு. இந்த இடத்துக்கு வந்து துரையும் மணியும் அங்கே வராங்க. அவங்க வந்த உடனே அவங்கள பார்த்த உடனே நேராக ஆதி அவங்க கிட்ட வராங்க. இந்த உடனே துரையை பார்த்து என்ன தம்பி எப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாரு. அவர் உடனே நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன் அப்படிங்கிறாரு. இப்படி அடிக்கிற மாதிரி கையை வாங்கிட்டுச்சு உன்னை அடிச்சு அடிச்சு ஒரே போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலையை பார்க்க போயிடுறாரு. அங்கே போய் அவர் பாண்டை தூக்கி மண்ணெல்லாம் தூக்குறாரு. இதை வந்து துரையும் மணியும் பார்த்துட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடியுது. இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.